டக்ளஸ் தேவானந்தாவிற்கு எதிராக பிடியாணை உத்தரவு. அரசு பணியாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும். கொள்கை பிரகடன உரையில் ஜனாதிபதி. வடக்கு காணி அரசியல் கைதிகள் விடுதலை. தேசிய மக்கள் சக்தி எம்பி கருத்து. மன்னாரில் இளம் தாயின் மரணத்திற்கு நீதி கோரி போராட்டம். கைது நடவடிக்கையில் காவல்துறையினர். 29 பிரதி அமைச்சர்கள் நியமனம். வெளியான அறிவிப்பு. 2 கோடி ரூபாய் பெறுமதியான காசோலை மோசடி தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். குறித்த பிடியாணை நேற்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தையைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மனோகரன் வர்த்தகர் என்பவருக்கே 2 கோடி ரூபாய் பெறுமதியான காசோலைகளை வழங்கி மோசடி செய்ததாக டக்ளஸ் தேவானந்தா செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டிருப்பதால் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக மாட்டார் என அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எனினும் டக்ளஸ் தேவானந்தாவின் சுகவீனம் தொடர்பான மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு மேலதிக நீதவான் விசாரணையை ஜனவரி 23ஆம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். தகவல் தொழில்நுட்ப துறையில் பணியாற்றுபவர்களின் எண்ணிக்கையை 2 லட்சமாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்தி அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எமக்கு சிறந்த கடல் வளம் காணப்படுகிறது. அதனை பயன்படுத்தி இலங்கையை கடல்சார் வர்த்தக மையமாக மாற்ற வேண்டும். அதேபோன்று விவசாயிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். சர்வதேச நாடுகளுடன் போட்டியிடக்கூடிய விவசாயிகள் இலங்கையில் உள்ளனர். அவர்களை கடனற்றவர்களாக மாற்ற வேண்டும். குறிப்பாக விதை ஆராய்ச்சி நிலையத்தை அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும். மீண்டும் பலமானதொரு விவசாய சூழல் உருவாக்கப்பட வேண்டும். ஏற்றுமதி சந்தையை இலக்காக கொண்டு விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் அடிப்படையிலேயே விவசாய நிவாரணம் 25,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடற்தொழில் இலங்கையின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றுகின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட எரிபொருள் நெருக்கடியின் போது கடற்தொழிலாளர்கள் வெகுவாக பாதிப்படைந்தனர். எனவே கடற்தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீண்டகால பொருளாதார நடவடிக்கைகளின் கீழ் இலங்கையின் கனிய வளம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும். இலங்கையின் கனியவள துறையை நாட்டின் பொருளாதாரத்தை பயனளிக்கும் வகையில் மாற்ற வேண்டும். அரசாங்கத்தினால் மாத்திரம் தனித்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது. இதற்காக தனியார் துறையினரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் சர்வதேச சந்தையில் பங்காளராக இலங்கையை மாற்ற வேண்டும். இதற்காக தகவல் விஞ்ஞானத்துறையை புதிய யுகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவு உரிய அளவில் அதிகரிக்கப்படும். பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் நிவாரணம் வழங்கப்படும். அரச பணியாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விடுவிக்கப்படாத காணிகளை மிக விரைவாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் அரசியல் கைதிகள் தொடர்பிலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் சுமைகளை குறைப்பதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதன்மையான நோக்காக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், வடக்கு மற்றும் மலையக மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். கடந்த கால அரசாங்கங்கள் இவர்களது பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வை வழங்கவில்லை. இவர்களது பிரச்சினைகள் தீர்க்கப்படாத உள்ளமையானது நாட்டுக்கு மிகப்பெரிய சுமையாகும். காணிகளை விடுவிக்குமாறு இந்த மக்கள் நீண்ட காலமாக கோரி வருகின்றனர். எவ்வித வழக்குகளும் இல்லாது அரசியல் கைதிகளை நீண்ட காலமாக தடுத்து வைத்துள்ளனர். இந்த பிரச்சினைகளை மிக விரைவாக தீர்க்கும் தேவை அரசாங்கத்துக்கு உள்ளது. எனவே வடக்கு மக்களின் காணி பிரச்சினை என்பது நீண்ட காலமாக தீர்க்கப்படாதுள்ள பிரச்சினை என்பதுடன் விரைவாக தீர்க்க வேண்டிய பிரச்சினையும் ஆகும். நாம் அதனை வேகமாக செய்வோம். யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச என அனைவருக்கும் பாரிய மக்கள் ஆணைகள் கிடைக்கப்பெற்றன. ஆனால் நாட்டு மக்களின் பிரச்சினைகளை எவராலும் தீர்க்க முடியாது போனது. நாம் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கவே வந்துள்ளோம். அதனால் அந்த பணியை நிச்சயமாக செய்வோம் என சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலையில் இறந்த இளம் தாயின் மரணத்திற்கு நீதி கோரி இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தில் பொது சொத்துக்களை சேதப்படுத்தி வன்முறையை தூண்டும் விதமாக செயற்பட்ட நபர்களை கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த போராட்டமானது நேற்று முன்தினம் புதன்கிழமை மாலை இடம்பெற்றது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதான வனஜா என்ற திருமணமாகி 10 வருடங்களே ஆன இளம் தாய் கடந்த செவ்வாய்க்கிழமை மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட தாயும் சேயும் மரணமடைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது குறிப்பாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து கண்ணாடிகளை சேதமாக்கியவர்கள், காவல்துறையினர் மீது கற்கள் வீசியவர்கள், டயர்கள் உள்ளிட்ட பொருட்களை வீதிகளில் எரித்து மக்களின் போராட்டத்தை திசை திருப்பியவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வைத்தியசாலை சிசிடிவி கேமரா மற்றும் போராட்டத்தின் போது எடுக்கப்பட்ட காணொலிகளை சேகரித்து அதனூடாக அமைதியான போராட்டத்தை திசை திருப்பி வன்முறையாக்கியவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இதேவேளை மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழந்தமை தொடர்பில் பகிரங்கமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன் சுகாதார அமைச்சருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசாங்கத்தின் 29 பிரதி அமைச்சர்கள் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் இவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். பதவி பிரமாணம் செய்து கொண்ட பிரதி அமைச்சர்கள் விவரம் பின்வருமாறு: பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர். நாமல் கருணாரத்ன, விவசாய கால்நடை பிரதி அமைச்சர். வசந்த ஜெயதிச, கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை பிரதி அமைச்சர். நலின் கேவகி, தொழிற்கல்வி பிரதி அமைச்சர். RM Jayewardene, வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர். கமகேந்திர திசாநாயக்க, புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள் பிரதி அமைச்சர். DP Sarath, வீடமைப்பு பிரதி அமைச்சர். ரத்ன கமகே, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர். மஹிந்த ஜெயசிங்க, தொழிலாளர் பிரதி அமைச்சர். அருண ஜெயசேகர, பாதுகாப்பு பிரதி அமைச்சர். அருண் கேமச்சந்திரன், வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர். ஆண்டன் ஜெயக்கொடி, சுற்றாடல் பிரதி அமைச்சர். முகமது முனீர், தேசிய ஒருமைப்பாடு பிரதி அமைச்சர். எரங்க வீரரத்ன, டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர். எரங்க குணசேகர, இளைஞர் விவகார பிரதி அமைச்சர். சதுரங்க அபேசிங்க, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரதி அமைச்சர். ஜனித் ருவன் கொடித்துவக்கு, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர். கலாநிதி நாமல் சுதர்சன, மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர். ருவன் செனரத், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர். கலாநிதி பிரசன்ன குமார குணசேன, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர். டாக்டர் கன்சக விஜயமுனி, சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர். உபாலி சமரசிங்க, கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர். ருவன் சமிந்த ரணசிங்க, சுற்றுலா பிரதி அமைச்சர். சுகத் திலகரத்ன, விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர். சுந்தரலிங்கம் பிரதீப், பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர். சட்டத்தரணி சுனில் வதகல, பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர். கலாநிதி மதுர செனவிரத்ன, கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர். கலாநிதி கர்ஷன சூரிய பெரும, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர். கலாநிதி சுசில் ரணசிங்க, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர்.